பொழுது விடிச்சது, கையில எடுத்தாச்சா பேப்பரை?
வேற என்னடி செய்ய சொல்ற? இன்னைக்குதான் கோர்ட் லீவ் ஆச்சே.
இருந்துதான் என்ன மிச்சம்? உங்களை பொறுத்த வரைக்கும் கோர்ட்டு வீடு ஒண்ணுதான்.
ஒரே ஒரு வித்தியாசம், அங்க நான் கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கேன், இங்க நீ கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்க, அவ்வளவுதான்.
ஆமா, அதுல ஒண்ணும் குறைச்சல் இல்ல. என்னடா நம்ம பொண்ணுக்கு வயசு ஏறிக்கிட்டே போகுதே, சீக்கிரமா ஒரு மாப்பிள்ளை பாப்போம், சட்டு புட்டுன்னு கல்யாணத்தை முடிப்போம்னு கொஞ்சமாவது உங்களுக்கு சூடு சொரணை இருக்கா?
மாப்பிள்ளையா? ஓம் பொண்ணுக்கா கிடைப்பானா? தேன்மொழி, அம்மா தேன்மொழி, பாத்தியாடி உன் பொண்ணு தேன்மொழி. அவ ஊமைங்கிறத அடிக்கடி நீ மறந்துடுற. இவளை கட்டிக்கிறதுக்கு எவன் வருவான்?
வாய் மூடுங்க.
வாய் தானடி என் தொழிலுக்கே அவசியம், அதை கூட சொல்றீங்க.
நம்ம பொண்ணை நாமளே கேவலப்படுத்துறதா? கூட நாலு காசு விட்டு இருந்தா எவனா வந்துட்டு போறான் என் பொண்ணுக்கு.
அந்த நாலு காசு கொடுக்கிற கட்சிக்காரனை தானடி நான் தேடிக்கிட்டு இருக்கேன்.
ஆமா, உங்க கட்சிக்காரன் எவன் வெளியில இருக்கான்? உங்களை வக்கீலா வச்சுக்கிட்டு அத்தனை பேரும் உள்ள இருக்காங்க.
யாரும் வந்துட்டாங்கடி.
கட்சிக்காரனா இருப்பானோ?
கட்சிக்காரனோ கடன்காரனோ போய் தான் பாரு.
இல்லையே, மூஞ்சி கரையா இருக்க.
நமக்கு கடன் கொடுத்தோம் மூஞ்சி கலையா இருக்க முடியாது. இது ஏதோ ஒரு கேஸ், வேற ஒண்ணும் இல்ல. போங்க போங்க போங்க, எல்லாம் உள்ள போங்க.
இந்த பாருங்க, இழிச்ச வாய்த்தனமா வந்த கேச விட்டுறாதீங்க. கல்யாணத்துக்கு பொண்ணு இருக்கா, முன்னாடியே ஃபீஸ் வாங்கிக்கோங்க.
எனக்கு தெரியும், போய் விடு. ஐயோ, யாரது? கமிங், உள்ள வாங்க. ஆண்டவனே, வர்றது ஒரு கொலை கேஸா இருக்கணும்டா ஐயப்பா. வாங்க வாங்க வாங்க, உட்காருங்க உட்காருங்க.
நீங்க தான்
ஆமாமா, நான் தான் பாயிண்ட் பரமசிவம், லீடிங் லாயர். பர்வதா, ஒரு கப் காபி கொண்டா.
சார்? நான் உங்களை பத்தி நிறைய கேள்விப்பட்டிருக்கேன் சார்.
இருக்கும் இருக்கும், பல பூட்டுக்களை நானே உடைச்சிருக்கேனே.
என்னது, பூட்டை உடைப்பீங்களா?
நோ, சட்டப்படி வாதாடி ஜெயில் பூட்டுக்களை உடைச்சி பல பேரை விடுதலை பண்ணிருக்கேன். மொத்தத்துல என்னது?
நல்லா பூட்டை உடைப்பீங்க.
நோ நோ, ஜட்ஜ அடிச்சு பேசுற ஒரே லாயர் நான் தான்.
ஓ, ஜட்ஜியே அடிச்சு பேசுவீங்களா? அதான் ஊர்ல எல்லாரும் பேசிக்கிறாங்க.
என்ன பேசிக்கிறாங்க?
உங்க கேஸ் வர்றதுனால ஜட்ஜெல்லாம் அப்படியே பயந்து நடுங்குறாங்களா?
என்ன பாக்குறீங்க? ஏன் டாக்டர் அது என்னது?
பியூட்டிஃபுல். உங்க வீட்டுல எல்லாமே ரொம்ப கலையழகோட இருக்கு சார்.
இருக்கும் இருக்கும். இங்க பாருங்க, நீங்க கொண்டு வந்திருக்கிற கேஸ் என்ன, என்ன விஷயம்?
கேஸ் ஒண்ணு இல்ல சார், நானும் ஒரு வக்கீல். இப்பதான் சார் பிஏபிஎல் பாஸ் பண்ணிருக்கேன்.
என் தொழிலுக்கே போட்டியா?
உங்ககிட்ட தொழில் கத்துக்க வந்திருக்கேன் சார்.
அடப்பாவி, ஒண்ணு இல்ல. நீங்க எதுக்கு இந்த தொழிலுக்கு வந்தீங்கன்னு கேட்க வந்த, வேற ஒண்ணும் இல்ல.
அதுல பாருங்க சார், நாம செய்யற தொழில நமக்கு ஒரு ஆபத்து இருக்க கூடாது. இப்போ எலக்ட்ரீஷியனா போனோம், தவறு செஞ்சோம், நமக்கே ஷாக் அடிச்சிடும். அட கார் டிரைவரா போனோம், தவறு செஞ்சோம், ஆக்சிடென்ட்ல நாமே செத்து போடுவோம்.
ஆமாமா,
வக்கீலா போனோம், தவறு செஞ்சோம், நம்ம கட்சிக்காரன் ஜெயிலுக்கு போவா, நாம ஜாலியா ஃபீஸ் வாங்கிட்டு இருக்கலாம்.
உயிலா? எதுக்கு சார் உயில்? எங்க அப்பாவுக்கு நான் ஒரே பொண்ணு, சொத்துலாம் எனக்கு தானே சேரணும்.
பதறாம கேளுமா. இந்த உயிருடைய விவரத்தை சுருக்கமா சொல்றேன். இன்னில இருந்து ஒரு மாசத்துக்குள்ள நீ கல்யாணம் செய்துக்கணும்.
முடியாது சார், நிச்சயமா முடியாது.
பூரா கேளுங்கம்மா. அப்படி நீங்க கல்யாணம் செய்துக்கலன்னா இந்த சொத்துல ஒரு நயா பைசா கூட உங்களுக்கு சேரக்கூடாதுன்னு உங்க அப்பா உயிர் எழுதி வச்சிருக்காரு.
ஆமாமா, கல்யாணம் செய்துகிட்டா உனக்கும் உன் கணவனுக்கும் சொத்துல சம பங்கு உண்டு.
இல்லன்னா நீங்க வசிக்கிற இந்த வீடு, தோட்டம், காரு, தட்டுமுட்டு சாமான் எல்லாம் தர்மத்துக்கு போயிடும். ஆல் தர்மம்.
அநியாயம், உலகத்துல எங்கேயுமே நடக்காத அக்கிரமம்.
நீங்க கல்யாணமே செய்துக்க மாட்டேன்னு சொல்றீங்களே, அது கூட உலகத்துல எங்கேயுமே நடக்காத அக்கிரமம் தாமா.
கல்யாணம் வேணும் வேண்டாங்கிறது என் சொந்த பிரச்சனை சார்.
தான் சம்பாதிச்ச சொத்துக்களை யாருக்கு எப்படி உயிர் எழுதி வைக்கிறதுன்றதும் உங்க அப்பாவுடைய சொந்த பிரச்சனை தான்.
வக்கீல் சார், நான் ஏமாளி இல்லை. எப்படியும் இந்த சொத்தை அடைஞ்சே தீருவேன். பெரிய பெரிய வக்கீல்களை வச்சு கேஸ் நடத்தி இந்த உயிரை உடைக்கிறேன்.
பெரிய வக்கீலா இருக்க போறாங்களா? உங்களுக்கு சான்ஸ் இல்ல.
முடியாதம்மா, முடியாது. அவர் எழுதியிருக்கிற உயிரை சட்டப்படி ஆட்சேபிக்க முடியாது.
அப்படின்னா எங்க அப்பா என்ன பிச்சைக்காரி ஆக்கிட்டார். சாக போற நேரத்துல சதி செய்து என்ன பழி வாங்கிட்டார்.
No no, this is not சதி. உங்க எதிர்காலம் நல்லா இருக்கணும்ன்ற ஆசையில தான் உங்க அப்பா இந்த மாதிரி ஒரு காரியத்தை செஞ்சிருக்காரு. நீங்க மட்டும் சரின்னு சொல்லுங்க, உங்க கல்யாணத்துக்கு நாங்களே ஏற்பாடு பண்ணிடுறோம். இவரே வாத்தியாரா இருந்து கல்யாணத்தை பண்ணி வச்சிருவாரு.
சார், தூண்டில போட்டு மீனை பிடிக்கலாம், எலும்ப காட்டி நாய வளைக்கலாம். ஆனா இந்த சொத்தை காட்டி என் லட்சியத்தை அழிக்க முடியாது. நான் மானம் உள்ளவ, வைராக்கியம் உள்ளவ.
சரி, உன் விதிப்படி நடக்கட்டும், நாங்க வர்றோம்.
அம்மா, இன்னும் ஒரு மாசம் தான் டைம் இருக்குது. அதுக்குள்ள நீங்க கல்யாணம் செஞ்சுக்கிட்டாதான் சொத்து உங்களுக்கு கிடைக்கும். நோ கல்யாணம், நோ சொத்து. ஹாய் ஹாய் தேன்மொழி. அட இருயா சார், உங்க பொண்ணு என்ன பார்த்து சிரிச்சுட்டா சார். அவ சிரிச்சா நான் செத்துட்டேன், நான் செத்துட்டேன் சார். சார், நான் அவளை லவ் பண்ணிட்டேன் சார்.
என்னது, அவ சொன்னாளா?
அவளும் என்ன லவ் பண்றா சார். ஆமா சார்.
அவளே சொன்னாளா?
சார், ஒரு வயசு பொண்ணு இதெல்லாம் வாயை திறந்து சொல்லிக்கிட்டு இருக்க முடியுமா? என்னதான் நீங்க பெத்த பொண்ணா இருந்தாலும் கொஞ்சமாவது வெக்கமான இருக்காதா சார்? அவ சிரிச்சுட்டா சார், என்ன பார்த்து சிரிச்சுட்டாலே சார்.
அது சரிப்பா, அதுல ஒரு பாயிண்ட் இருக்கே.
சிரிப்புல இருக்கிற பாயிண்ட் எனக்கு தெரியாதா? நேற்று உங்க சம்சாரம் கூட தான் என்ன பார்த்து சிரிச்சாங்க. நான் உங்ககிட்ட வந்து சொல்லிக்கிட்டு இருந்தேன். அது வேற, இது வேற சார்.
அது சரிப்பா, ஆனா
இல்ல சார், ஆனா நிறுத்துங்க சார்.
மிஸ்டர் வரதன்
சார், உங்க பொண்ணு என் தலைமையிலேயே கை வச்சுட்டா சார். இப்படி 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 இப்படி. அதுக்கு என்ன அர்த்தம்? லவ் தானே? லவ் தான்.
அது லவ் தான். அது இல்லப்பா, என் பொண்ணுகிட்ட இருக்கிற குறைய
குறையா? கொன்னு விடுவேன், கொன்னு விடுவேன் பொண்ணு. அவகிட்ட ஏது குறை? இந்த சேத்துல முளைச்ச செந்தாமரை. இந்த பார்பா சார், உங்க குடும்பத்துல பிறந்திருக்க வேண்டிய பொண்ணே இல்ல. ஆஸ்பத்திரியில ஏதோ குழந்தைய மாத்தி எடுத்துக்கிட்டு வந்திருக்கீங்கன்னு நினைக்கிறேன்.
நான் சொல்ல வந்தது என்னன்னா,
ஒண்ணு சொல்லப்படாது. யாரும் இல்லையே.
யாரும் இல்லை. கடவுள்
விட மாட்டேன். சம்மதம் கொடுத்தா காலை விடுறேன், இல்லாட்டி காலை வாரி விட்டுருவேன்.
சரிப்பா, சம்மதம்.
My dear மாமனா, மாப்பிள்ளை சொல்லுங்க.
மாமலா,
அவ்வளவுதான், அவ்வளவுதான், அவ்வளவுதான்.
வக்கீல் வீட்டு வஞ்சிக் கொடியே, பாயிண்ட் பரமசிவம் பெற்றெடுத்த பொற்கொடியே, வா வா. தேன்மொழி, இந்த வீட்டுக்கு நான் வந்ததுல இருந்து நீ ஒரு வார்த்தை கூட பேசி நான் பார்க்கவே இல்லை. இன்னைக்கு நீ பேசிக்கிட்டே இருக்கணும், நான் கேட்டுக்கிட்டே இருக்க போறேன். பேச பேச பேச. பாம்பேயா? என்ன சொல்ற நீ?
என்ன இகிரேன்ல பேச?
புரியுற பாஷையில பேசு. இந்த தமாஷெல்லாம் இருக்கட்டும். எனக்கு வாழ்க்கையில ஒரே ஒரு ஆசை, ஒரு கல்யாணத்தை பண்ணிக்கிட்டு முதல் இரவுல சினிமாவில டூயட் பாடுற மாதிரி ரெண்டு பேரும் பாடணும்னு ஆசை. இப்ப நீ ஓடணும், நான் உன்னை துரத்திக்கிட்டே வந்து ஜடையை பிடிச்சு இழுப்பேன், நீ கீழே வந்துடணும், உடனே நான் பாடுறதுக்கு ஆரம்பிச்சிருவேன். ஓடு ஓடு ஓடு. நான் பேச நினைப்பதெல்லாம் நீ பேச வேண்டும், நாளோடும் பொழுதோடும் உறவாட வேண்டும், உறவாட வேண்டும். இப்ப நீ பாடு, சும்மா பாடு, அடிச்சு பாடு. என்ன பாபா நீ ஊமையா? ஐயோ ஊமை! அம்மா பேபே, தாயே பேபே, ஐயோ ஐயோ என்ன விட்டு. பாபா பாபா பாபா. ஏய் வக்கீல், ஏய் பாய் பரமசிவம், எந்திரியா எந்திரியா. ஏய் வக்கீல், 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 இப்படியா துரோகம் பண்ண நீ? ஒரு ஊமை பொண்ணை தலைமையில கட்டிட்டியே, உருப்படி வியாதி.
நம்ம பொண்ணு சங்கதி மாப்பிள்ளை சொல்லலையா? எங்க என்ன சொல்ல விட்டாங்க மாப்பிள்ளை? நீங்க தானே சொன்னீங்க எந்த குறை இருந்தாலும் பரவாயில்லைன்னு.
என்ன நீ ஏமாத்திருக்க, சீட்டிங் பண்ணிருக்க. வாடா, உன்னை செக்ஷன் போர் டுவெண்ட்டில உள்ள தள்ளுற வாடா மாமனார்.
மாப்பிள்ளை, நீ தாலி கட்டிருக்க, செக்ஷன் ஒன் not two படி ஒண்ணு உள்ள சொல்லுவேன்.
ஏய் அட இரியா, செக்ஷன் ஒன் not டூல எவ்வளவு தள்ள போற? கேட்டியா? மோட்டார் கார் ஹார்ன் அடிக்குது. ஐயோ, உன் மூஞ்சிக்கு என்ன வெக்கம்?
கூட்டிட்டு போங்க மாப்பிள்ளை. கவலை இல்லடி, மாப்பிள்ளைக்கு அந்த பாஷை வந்துருச்சு.
Good morning doctor.
அடடே வக்கீல் சாரா, வாங்க வாங்க. தொழில்லாம் எப்படி நடக்குது?
நல்ல ஓட்டம் டாக்டர்.
அதாவது கேஸ் எல்லாம் ஜெயிக்குது, கட்சிக்காரன் ஓடுறான், ஃபீஸுக்கு நீங்க துரத்துறீங்க இல்லையா?
கேஸ் எல்லாம் தோக்குது, உதைக்கிறதுக்கு என்ன கட்சிக்காரங்க துரத்துறாங்க, நான் ஓடுறேன்.
பல பல. இது யாரு?
நம்ம ஒய்ஃப், என் ஒய்ஃப்.
கங்க்ராச்சுலேஷன்.
Thank you.
என்னம்மா சௌக்கியமா?
அவன் பேச மாட்டா டாக்டர், ஊமை.
ஊமையா? Double congratulation.
Doctor, அவளை பேச வைக்கிறதுக்காக உங்ககிட்ட கூட்டிட்டு வந்திருக்கேன்.
அட பாவி, பேச முடியாத புண்டாட்டி வேற யாரு கிடைப்பா? நீங்க பூர்வ ஜென்மத்துல பண்ண புண்ணியம் அவங்க கிடைச்சிருக்காங்க. அவங்கள போய் பேச வைக்கணும்னு முயற்சி பண்றீங்களே, உங்களுக்கு என்ன பைத்தியமா?
டாக்டர், அவளோட நான் ஒரு டூயட்டாவது பாடிதான் ஆகணும். நீங்க தான் அவளை பேச வைக்கணும் டாக்டர்.
இம்பாசிபிள்.
அவ பிறவி ஊமை இல்லை டாக்டர்.
அப்படியா? ஆக ட்ரை பண்றேன். வக்கீல் சார், ஒரு விஷயம்.
என்ன என்ன
சண்டைக்கு போறதுக்கு முன்னாடி ஒரு தடவை யோசி, தற்கொலை பண்ணிக்கிறதுக்கு முன்னாடி ரெண்டு தடவை யோசி, கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடி மூணு தடவை யோசின்னு சொல்லுவாங்க. ஆனா பொண்டாட்டிய பேச வைக்கிறதுக்கு முன்னாடி நூறு தடவை யோசிக்கணும்.
டாக்டர் கிட்ட போறதுக்கு முன்னால ஆயிரம் தடவை யோசிக்கணும். அதையே துணிஞ்சு செய்யறேன். பேச வைங்க டாக்டர்.
<laughs> உங்க தலையெழுத்து அப்படி இருந்தா நான் மாத்த முடியுமா? <laughs> வாங்க. ஓகே,
டாக்டர்,
தேன்மொழி பேசிட்டா.
ஏன் டாக்டர் என்ன சொன்னீங்க?
என்ன சொன்னேன்?
பொண்டாட்டிய பேச வைக்க கூடாதா? டாக்டர், நீங்க பேசும்போது நான் எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன். இருங்க இருங்க. அத்தா, என்னை பேச வைத்த தெய்வமே, இந்த டாக்டருக்கு ஃபீஸ் கொடுக்க வேண்டாம்.
தேன்மொழி
ஆரம்ப லட்சணம் எனக்கு தானே?
வாங்க போல சைனா பஜாருக்கு.
எங்க? எதுக்கு?
எதுக்கா? உங்களை நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டு என்ன சுகத்தை கண்டேன்? ஒரு நகை உண்டா, நட்டுண்டா, கேவலம் ஒரு திருகாணி குச்சி உண்டா? கிடையாது கிடையாது கிடையாது. வாங்க நேரா உம்முடியார் கடைக்கு போய் நெக்லஸ், ஒட்டியானம், மோதிரம், தோடு, மூக்குத்தி, வளையல், லோலக்கு, புல்லக்கு,
நல்லா இருக்கு. முடியா இருக்கடையே விலைக்கு வாங்கணும், அவ்வளவுதானே?
எஸ் எஸ் எல்லாத்தையும் வாங்கி மூட்டை கட்டிக்கிட்டு பஸ்ல ஏறி மவுண்ட் ரோட்டுக்கு வந்து அண்ணா சிலை கிட்ட இறங்கி அங்க இருக்கிற ஒரு தியேட்டர்ல நல்ல இங்கிலீஷ் படமா பார்த்துட்டேன்.
முடியலையா?
இனிமேதான் இருக்கிற கிளைமேக்ஸ். ஆமா, ஜிலு ஜிலுன்னு லைட்டை போட்டுக்கிட்டு வெஸ்டர்ன் டைப்ல புது புது ஹோட்டல்லாம் நிறைய இருக்குதான். அங்க ரெண்டு பேரும் போய் அப்படியே ஜாலியா இறங்கி ஒரு ட்விஸ்ட், ஒரு சாச்சா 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 சாச்சா.
இதோட உன் பேபே தேவையில்ல, எனக்கு மயக்கமே வரும் போல இருக்கு.
என்னது மயக்கம் வருதா? யாசையில ஒரு போர்ஷன் சொன்னதுக்கே உங்களுக்கு மயக்கம் வருதா? அட பாவி, புருஷனா பிறந்த ஒவ்வொருத்தன் பொண்டாட்டிய தலையில தூக்கி வச்சுக்கிட்டு ஆடுறான், யாருக்கும் தெரியாம சமையல் பண்றான், ஜடா பண்ணி விடுறான். நீங்க இதுக்கே மயக்கம் வருதுங்கிறீங்களா? ஆண்டவனே பகவானே, இந்த ஆளை கொண்டாந்து எந்த தலையில கட்டிட்டியே, இது உனக்கே நல்லா இருக்கா? ஐயோ ஐயோ.
டாக்டர்.
லாயர்.
வாங்க இங்க. நான் உங்களுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், எங்க ஓடுறீங்க? ஆமா, நேத்துக்கே ஒரு பீரோ வாங்கணும்னு சொன்னேன்ல, மறந்துட்டீங்களா? புதுசா வாங்கின புடவையெல்லாம் எங்க வைக்கிறது?
கொண்டு போய் வட்டி கடையில வை. புடவை வாங்கின கடனுக்கே ஒன்னும் தவணையே கொடுக்கல.
தவணை சொன்ன ஞாபகம் வருது. தவணை முறையை பல புது இடங்கள்ல புகுத்தணும்னு இன்னைக்கு மூணு மணி நேரம் நியர்லி த்ரீ ஹவர்ஸ் ஒரு சோடா கூட குடிக்காம எங்க மாதர் சங்கத்துல பேசினேன். டீட்டெயிலா சொல்றேன், கேக்குறீங்களா? கேக்குறீங்களா என்ன? கேளுங்க. வரதட்சணையை தடுக்க சட்டம் இருக்கிறது, இருந்தாலும் மறைமுகமாக, அதாவது இல்லீகலா எல்லா பசங்களும் வாங்குறாங்க.
பசங்க?
எஸ், பசங்க. தாலி இல்லாமல் கூட கல்யாணம் நடக்கும். பட் வரதட்சணை இல்லாமல் ஒரு கல்யாணமாவது நடக்குமா? நடக்காது. பலாயிரம் ரூபாய்களை ஒரே சமயத்தில் கேட்பது தப்பு. அதையே கொஞ்சம் கொஞ்சமாக தவணை முறையில் வசூல் பண்ணணும்னு ஒரு புது பாயிண்ட் எடுத்து விட்டே பாருங்க. ஆட்டே எங்க அப்பா ஒரே கிளாஸ்.
நீ கொஞ்சம் தவணை முறையில பேசக்கூடாதா? ஒரேடியா பேசுறியே. Thank you.
இன்னொரு பாயிண்ட்
போடு கொல்லு. என்ன
இந்த ஆம்பளைங்களுக்கு ஒரு புது பேரை கிரியேட் பண்ணிருக்கிறேன். New name, most fitting name. பெண்களை பெண்டாட்டி என்று கூப்பிடும் ஏ ஆண் பிள்ளைகளே, உங்களை நாங்கள் ஏன் ஆண்டாட்டி என்று கூப்பிடக்கூடாது அப்படின்னு போட்டேன் ஒரு போடு.
என்ன மாதிரி ஆம்பளைங்களை பொண்டாட்டின்னே கூப்பிடலாம்.
மெம்பர்ஸ் எல்லாம் அப்படியே மேடைக்கு ஜம்ப் பண்ணி வந்து என்ன கட்டி பிடிச்சு கிஸ் பண்ணிட்டாங்களே.
ஐயோ, எல்லாரும் பொம்பளைங்க தானே?
நான்சென்ஸ். மாத சங்கம். இன்னொரு பாயிண்ட்.
ஐயோ ஐயோ ஐயோ, பாயிண்ட் பரமசிவம், நீ பொண்ணை பத்தியா இல்ல பாயிண்ட பத்தியா? இப்படி பாயிண்ட் பாயிண்டா போட்டு போர் அடிக்கிறாளே.
ஓ my God, அரசியல் கூட்டம்னா அஞ்சு மணி நேரம் கால் கடுக்க நிக்கிறீங்க, கை தட்டி ரசிக்கிறீங்க. ஆனா என் பேச்ச போர்னு சொல்லிட்டீங்க. இல்ல இருங்க இருங்க, இன்னையில இருந்து மூணு நாளைக்கு பட்டினி. நான் இல்ல, நீங்க. என்ன பட்டினி போட்டாலே யோசனையா?
வாயை அடக்கிறதுக்கு என்ன வழி? கொலை. ஆமா, இவளை தீர்த்து கட்டினாதான் நான் நிம்மதியா வாழ முடியும்.
என்ன விளையாட்டு?
இந்த கொலைகேஸ்ல யாராலையும் ஒரு பாயிண்டையும் கண்டுபிடிக்க முடியாது. பாயிண்டே கொன்னாச்சு. ஆபாடி கொல்ல. போலீஸ் போலீஸ். இல்ல நான் கொலை செய்யல. இதை தூக்கிக்கிட்டு போக வந்த மாதிரி கரெக்டா நாலு பேர் வந்திருக்கீங்களா சார்? இல்ல நான் கொலை செய்யல, நான் கொலை செய்யல, நான் கொலை செய்யல. இல்ல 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 இல்ல
ஏன் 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 இப்படி கத்துறீங்க? ஏதாவது கனவு கனவு கண்டீங்களா?
இல்ல. இந்த உலகத்துக்கு ஒரு நல்ல காரியம் செய்யலாம்னு நினைச்சேன். எல்லாம் கரெக்டா பிளான் கூட பண்ணி வச்சுட்டேன். கடைசியில துணிச்சல் வரல.
உங்களுக்கு எதுக்கு தான் துணிச்சல் வந்தது? ஆ, துணிச்சல் ஞாபகம் வருது. இன்னைக்கு மாதர் சங்கத்துல அந்த துணிச்சலை பத்தி அடிச்சே பாருங்க ஒரு பாயிண்ட்.
ஐயோ பாயிண்ட் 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 பாயிண்ட்.
மூச்சு விடுமா?
முள்ளமா முள்ளமா.
போதும் போதும், காதே செவிடாயிரும் போட்டிருக்கு. இப்ப உங்க தாயார் உடம்பு இழைக்கணும்.
Sir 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 தயார் இல்ல சார், என் சம்சாரம் சார்.
சாரி, உங்க சம்சாரத்து உடம்பு இழைக்கணும், அவ்வளவுதானே.
ஆமா சார்,
இந்த மாத்திரைய தினம் அஞ்சு வேளை இல்லம்மா, தினம் அஞ்சு வேளை கீழே கொட்டி நீங்க அதை அஞ்சு நிமிஷத்துக்குள்ள குனிஞ்சு குனிஞ்சு பொறுக்கணும்.
சாப்பிட்றேன் சார்.
பொறுக்குறீங்களா? அட பொறுக்கிறேன்னு சொல்லுங்கம்மா.
பொறுக்கிறேங்க.
அப்படி நாற்பத்தெட்டு நாள் பொறுக்குனா நிச்சயமா உங்க உடம்பு இழைக்கும். அண்டர்ஸ்டாண்ட்?
புரியுது.
இந்த நீங்களே வாங்கிக்கணும்.
டாக்டர் டாக்டர் டாக்டர், நீங்க எவ்வளவோ சொன்னீங்க, நான் கேட்கல. தேன்மொழி பேச்ச என்னால தாங்க முடியல. ஓயாம பேசிக்கிட்டே இருக்கிறா டாக்டர்.
ஓயாத பேச்சா? அவங்களையும் வக்கீலாக்கிடுங்களேன்.
ஜட்ஜுக்கு பைத்தியம் பிடிச்சிரும் டாக்டர். அவ பேச்சு நிக்கலன்னா அவளை நான் கொலை பண்ணி விடுவேன்.
முடியுமா?
முடியலன்னா உங்களை கொலை பண்ணி விடுவேன் டாக்டர். அவளை எப்படியாவது மறுபடியும் ஊமையாக்கிடுங்க டாக்டர்.
அது முடியாது. உங்க சம்சாரம் பேசுறது உங்க காதுல விழாம இருக்கணும்னா உங்களை வேணும்னா செவிடாக்கிறேனே.
அது சூடாக்கிறீங்களா டாக்டர்? சும்மா சொல்லக்கூடாது, உங்களை மாதிரி நல்ல டாக்டர் கிடைக்கவே மாட்டாங்க. உங்களால முடிஞ்சது செய்யுங்க.
காதும் காதும் வச்சா அப்படி காரியத்தை நான் முடிக்கிறேன். கமன், எழுந்துருங்க. இனிமே உங்க காது கேட்காது, முழு செவிடு.
என்ன சொல்றீங்க?
என்னவா அதாகப்பட்டது உங்க சம்சாரம் பேசுறது இனிமே உங்க காதுல விழுகாது.
என்ன டாக்டர் நீங்க? நீங்க எதுக்காக என் காலில் வந்து விழ போறீங்க?
வேண்டியதுதான். ஃபீஸ் எடுங்க, பணம் கொடுங்க.
உறக்க பேசுங்க, உறக்க பேசுங்க சொன்னா இல்லையா? என்ன காதுல விழ செவிடா?
ம், தொண்டை கட்டி இருக்கு. அதாவது காசு கொடுங்க. காசு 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 கொடுக்க போறீங்களா?
ஓ, காசிக்கு போறீங்களா? போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க, காசிக்கு போங்க.
இந்த மாதிரி நாலு கேஸ் வந்தா காசு என்ன, திருப்பதிக்கே போக வேண்டியதுதான்.
என்னங்க என்னங்க, உங்களுக்கு செய்தி தெரியுமா? நம்ம எதிர்த்த விட்டு பங்கஜம் இருக்கிற நகையெல்லாம் அள்ளி போட்டுக்கிட்டு மினுக்கு மினுக்குன்னு மினுக்கிட்டு இருப்பாளே, அந்த நகையெல்லாம் நேத்து ராத்திரி முகமூடி கொள்ளக்காரன் வந்து அள்ளிக்கிட்டு போயிட்டானே.
என்ன பதிலையே காணோம். ஐயோ, இவருக்கு காது கேட்காதே. இந்த மாதிரி அடுத்த வீட்டுக்காரிய பத்தி எதிர்த்த வீட்டுக்காரிய பத்தி நான் நூறு கதை வச்சிருக்கேனே, அதெல்லாம் நான் யார்கிட்ட சொல்லி அழுவேன். ஆனா அதுதான் போகட்டும், நல்லா லீவு விட்டாலும் விட்டா. பம்பாயில இருந்து உங்க அக்கா நண்டு சிண்டுமா எட்டு பிள்ளைங்களை கூட்டிட்டு வந்தாலே அவளுக்கு நான் வேளா வேலைக்கு வடிச்சு வடிச்சு கொட்டினேனே, அவளை பத்தி ஆயிரம் கதை வச்சிருக்கிறேனே, அதை நான் யார்கிட்ட சொல்லுவேன்? ஐயோ, இந்த ஊரு கதையெல்லாம் யார்கிட்டயாவது சொல்லாட்டியும் வயிறு வெடிச்சிடும் போல இருக்கே. கடவுளே, இந்த மனுஷன் வேற காதை செவிடாக்கிட்டு வந்து என் பிராணனை வாங்குறாரே, இதை விட நான் ஊமையாவே இருந்திருக்கலாம் போல இருக்கே. என்னங்க என்னங்க
என்ன எதையோ மென்னுகிட்டே இருக்கிற, என்ன திங்கிற?
மண்ணா சட்டி.
சரி, உனக்கு பிடிக்குது திங்கிற.
வக்கீல்,
வைக்கல எதுக்கே வைக்கல? இந்த வீட்டுல மாடே இல்ல, என் பொண்டாட்டி தான் இருக்கிறா.
ஓ மூஞ்சி, நீ ஒரு வக்கீலு, உனக்கு ஒரு போர்டு, ஒரு பேனா, ஒரு புஸ்தகம். அட அறிவுகட்ட ஜென்மமே.
எதுக்காக அனாவசியமா என்ன பாராட்டுறீங்க? எனக்கு புகழ்ச்சியே பிடிக்காது. தேன்மொழி, ஊர்ல எனக்கு என்ன நல்ல பேர் பத்தியா சார்? ஒரு வக்கீல்ன்ற முறையில என் கடமையை நான் செய்யறேன், அவ்வளவுதான்.
ஏன் கடமையை நான் செய்ய வேண்டாம்?
ஐயோ தேன்மொழி பிடிக்கிறோம் அப்படிங்கிறாயோ.
அப்படியா அப்படியா? என்னையா நான் ஒரு குத்துக்கள் மாதிரி நிக்கிறேன், நீ எப்படி அவரை பிடிக்கலாம்?
ஓஹோ, நீ தான் பொண்டாட்டியா? கேளுமா நியாயத்தை. என் தம்பி பேர்ல ஒரு கேஸ், செவிட்டு பையன் தெரியாம இவனா வக்கீலா நியமிச்சுட்டான். கோர்ட்ல வந்து அவன் ஒண்ணு சொல்ல, இவன் அதை வேற விதமா சொல்லி ஒரே குழப்பமா கண்ணா பின்னான்னு கேஸ் எடுத்து என் தம்பிக்கு தண்டனை வாங்கி கொடுத்தமாமா. அட பாவி, என் தம்பி ஜெயில இருக்கான்டா, ஜெயில.
என்னது வெயில் இருக்கிறான்? பாவம் உள்ள வந்து நிழல்ல உட்கார சொல்லியா?
ஏண்டா நீ மறுபடியும் குழப்பற?
டாக்டர், டாக்டர், பாயிண்ட்டுக்கு பயந்து காதை செவிடாக்கிக்கிட்டேன். கோர்ட்டு கேஸ்ல பாயிண்ட் விட்டு பேசினேன். கட்சிக்காரன் ஜாயிண்ட் ஜாயிண்டா எலும்பு முறிக்கிறேங்கிறான். என் காதை திருப்பி கொடுங்க டாக்டர்.
சே சே உன்னோட பெரிய தொல்லையா போச்சாயா. பைப்பு வேறையா? இப்ப நல்லா தான் இருக்கு. ஏயா ஒரு தடவை காது வேணுங்கிற, ஒரு தடவை வேணாங்கிற, மனுஷனுக்கு நிதானம் வேணும்.
எப்படி டாக்டர் நிதானம் இருக்க முடியும்? எனக்கு தான் கல்யாணம் ஆயிடுச்சு.
கல்யாணம் ஆனதுக்கு பின்னாலதாயா? ஐயோ, கல்யாணம் ஆனது பின்னால நிதானமே வேணும். சீச்சி, உன்னோட பேச முடியாது, நீ வா படு. இப்ப எப்படி இருக்கு?
டாக்டர், காது ரொம்ப நல்லா கேக்குது டாக்டர்.
நீங்க இந்த மாதிரி என் காலில் வந்து விழுவீங்கன்னு தெரிஞ்சுதான் நான் செவிடாக்கல காதை ஒரு அடப்பு மட்டும் போட்டு வச்சேன். இப்ப அதை எடுத்துட்டேன்.
ரொம்ப thanks doctor.
தேங்க்ஸ்னா ஃபீஸ் கொடுங்க.
ஃபீஸா? எதுக்கு ஃபீஸ்? காதுல எதையும் நீங்க போட்டு வச்சீங்க, அதை நீங்களே திருப்பி எடுத்துக்கிட்டீங்க. நான் எதுக்கு பணம் தரணும்? யாருக்கிட்டே சொல்லாதீங்க, சிரிக்க போறாங்க. பைத்தியம் பைத்தியம் பைத்தியம்.